இப்போ நான் சொல்ல போகிற பதிவு வந்து என்னோடய அனுபவம். குடும்ப தலைவிகள் மட்டும் இதை பாருங்கள். குடும்ப தலைவிகள், தலைவர்கள் எல்லாருமே இதை பாருங்கள். சொந்த பந்தத்தில் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண உதவி பண்ணுற மனம் இருக்கிறவங்க மட்டும் இதை பாருங்கள். புத்திசாலிகளாக இருக்கிறவங்க பார்க்காதீங்க, மேலே தள்ளி விட்ருங்க. எங்கள் சொந்தத்தில் வந்துங்க ரொம்ப நெருங்கின சொந்தம், அது என் சைடு சொந்தம். ரொம்ப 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 கஷ்டப்பட்டாங்க. ரொம்ப கஷ்டம் அப்படின்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லைங்கிற அளவுக்கு கஷ்டம். அந்த குடும்பம் வந்து எப்படி வாழ்ந்துச்சுன்னா இனிமேல் வாழாது, குடும்பமே எல்லாமே செத்து போயிடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்க அழுததும், இன்னும் இன்னுமே கூட இவ்வளோ பட்டும் கூட இப்போ அவங்க அழுததை நினச்சா கூட எனக்கு கருணையாக தான் இருக்கும். அப்படி அலைஞ்சாங்க. அதாவது இதுக்கு மேலே அவங்க வந்து அவங்க வாழவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு, பயங்கரமான பிரச்சனைகள், நிறையா வந்து கந்துவட்டி கடன் பிரச்சனை, அந்த மாதிரிலாம் பயங்கரமாக மாட்டிக்கிட்டோம், எப்படியாவது காப்பாற்றுங்க, உங்களை விட்டா எங்களுக்கு யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அந்த பொம்பளை அழுதுச்சு. நான் வந்து கருணை காட்டினதே அந்த பொம்பளை, அந்த பொம்பளை பெற்றிருக்கிற பிள்ளைங்க, அதுங்களை அதுங்களை நினச்சி தான் சரி இந்த சமயத்தில் நாமளும் உதவலைனா எல்லாரும் மாதிரியும் ஒருத்தர் ஏழையாகி போயிட்டாங்கன்னு சொல்லி தள்ளி நின்னோம் அப்படின்னா ஒரு குடும்பமே அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் கால் வச்சது சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் என்ன என்னன்னா ரொம்ப இழுத்து விட்டுருச்சிங்க. பல லட்சங்கள் ஆயிடுச்சு. பல லட்சங்கள் கொஞ்சம் நகை ஒரு கட்டத்தில் வந்து வெளியில் வாங்கி கொடுங்க, நாங்கள் கண்டிப்பாக கொடுத்துருவோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க இறங்குனாங்க. ஏங்க இப்படி இல்லாமல் ஏமாறுவீங்க அப்படின்னு கேட்காதீங்க. உங்களுக்கு பொழப்பே இதுதானா, கூலிக்காரங்கிட்ட ஏமாந்தோம், அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க, இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு இப்படியே வீடியோ போட்டுட்ருக்கிறீங்கன்னு சொல்லாதீங்க. அது வந்து ஏமாந்துட்டேன், ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை, ஏமாந்துட்டேன். அப்போ வந்து பல லட்சங்கள் வாங்கி கொடுத்து அவ்வளோ தூரம் அவங்கள வந்து கடவுளே என் ரூபத்தில் இருந்தால் தானே, இதை நான் பெருமைக்காக சொல்லலை, இது அவங்களே சொன்னது தான். அடைக்கலம் கொடுத்து அவ்வளோ தூரம் பண்ணி சாப்பாட்டு செலவு முதல் கொண்டு எல்லாத்தையும் அந்த வந்து சரி கட்டி அவங்கள வந்து மனுஷருங்களாக என்னால் மட்டும் மாற்ற முடியும் அப்படிங்கிற ந நம்பிக்கை இருந்ததுனால நான் அவ்வளோ தூரம் செஞ்சு கொண்டு போய் குடும்பத்தை குடும்பத்தை குடும்பமாக அமைச்சு கொடுத்தா அவங்களுக்கு ஒரு வகையிலேருந்து பணம் வர்றதா இருந்துச்சு. அந்த வகை அது வந்த உடனே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது, ஒவ்வொரு தடவையும் அவங்க வந்து திருப்பதி ஏழுமலையா மேலே, பழனிமலை முருகன் மேலாம் சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணி தான் வாங்கினாங்க. எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை அவங்க பேரில் இல்லை, நிறையா கடன் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கும் போது அவங்க வந்து சொன்னது ஏழுமலையான் சத்தியமாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் க கடைசியாக வந்து ஒரு இடத்துல கடன் வாங்கி கொடுக்க சொல்லும் போது கண்டிப்பாக என் எந்த சாமி மேலே வேணாலும் நாங்கள் இது இந்த இதை மறக்க முடியுமா, இந்த சூழ்நிலையில் உங்களை நாங்கள் மறந்தோம்னா எங்களுக்கெல்லாம் சோறு கூட கிடைக்காது. அந்த அந்த புள்ள சொன்னது, அந்த அம்மா சொன்னது அதே தான் அடிக்கடி சொன்னான். உங்களெல்லாம் நாங்கள் மறந்தோம்னா நாங்கள்லாம் வாழ்க்கையில் நல்லாவே இருக்க மாட்டோம், நாங்கள்லாம் நாசமாக போயிடுவோம், நீங்கள்லாம் கடவுள் மாதிரி உதவி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை தடவை சொல்லி அத்தனை தடவை வந்து எல்லா வகையான துன்பத்தையும் என் மூலமாக தீர்த்துக்கிட்டு, எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் ரொம்ப போராடி அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் என் நகையும் இது பண்ணி ரொம்ப பண்ணி தான் ஒவ்வொன்றையும் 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 பண்ணேன். ஒரு கட்டத்துக்கு மேலே கொஞ்சம் கடன் வாங்கி கொடுங்க, எங்களால் இப்போ இப்போ வந்து எதுவுமே பண்ண முடியாது, அதாவது சாப்பாடு செலவு கூட அவங்களுக்கு வந்து வழி இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து இருந்தாங்க. எல்லாமே செஞ்சு கொடுத்தேன். கொஞ்சம் கடமும் கடனும் வாங்கி கொடுத்தேன். அது வந்து இப்போ அவங்க அவங்க வந்து ரொம்ப கெஞ்சி கேட்டதுனால இப்படி இல்லாமல் யாராவது செய்வாங்கன்னு கேட்காதீங்க, செஞ்சுட்டேன் விட்ருங்க, அதை அனுபவிச்சுட்டேன் விட்ருங்க. இப்போ நான் சொல்ல வந்த மேட்ரெல்லாம் அது இதை விட பெரிய மேட்ரெல்லாம் சொல்ல போகிறேன். அப்புறம் வந்து ஒரு வகையிலேருந்து அவங்களுக்கு பணம் வந்துச்சுங்க. நான் கொடுத்தது சில வச் சில லட்சங்கள், அவங்களுக்கு வந்தது நாற்பது ஐம்பது லட்சம் ஒரு இடத்துலேருந்து வந்துச்சு வந்துருச்சு. அவங்க வர வேண்டிய பணம், அந்த பணம் வந்தால் கொடுத்துட்றேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதை நம்பியிருந்தேன், அது அவங்களுக்கு வரக்கூடிய பணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு மூணு மாதம் கழித்து தான் ஒருத்தர் சொன்னார், அந்த பணம் வந்து மூணு மாதம் ஆகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மூணு மாதம் அவங்ககிட்ட இருந்து எந்த ஃபோனு எதுவும் இல்லை. நான் மாதம் கண்டா அந்த வாங்கி கொடுத்தேனே அதுக்கு வட்டி கேட்குறாரு, எதுக்காவது ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்டுக்கிட்டே இருந்தேன். நாங்கள் கொடுத்துட்றோங்க, அந்த பணம் வந்தோடனே கொடுத்துட்றேன்னு அந்த மூணு மாதமாக சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் தெரியும் அந்த பணம் வந்து மூணு மாதம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டிலாம் நிறையா மாற்றங்கள்லாம் செஞ்சு பயங்கரமாக பண்ணி வச்சுருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறமே வந்து நான் ஃபோன் பண்ணி கேட்டப்ப பல சட்டங்கள் சட்ட சட்ட நுணுக்கம்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, என்ன தான் இவங்க நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நேரடியாக போய் கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கேட்டப்போ, என்னாச்சு இந்த பணத்தை கொடுங்க, அதான் பணம் வந்துருச்சாமே அப்படின்னு சொன்னால் அவங்க சொன்னது, அந்த சாமி மேலாம் சத்தியம் பண்ணிவிட்டு இல்லைன்னு சொல்கிறீங்களே, நல்லா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த பொம்பளை சொன்னது, சாமி மேலே சத்தியம் பண்ணோம், ஆனால் இந்த சாமி மேலே பதினஞ்சாயிரத்துக்கு பண்ணணும், அந்த சாமி மேலே ஒரு ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு பண்ணணும், இன்னொரு சாமி மேலே இன்னொரு இன்னொரு சில ஆயிரங்களுக்கு பண்ணணும், அவ்வளோதான் இப்போ சாமி மேலே சத்தியம் பண்ணோம். ஓகே சரி, சாமி மேலே சத்தியம் பண்ண பணத்தையாவது கொடுங்க, கண்டிப்பாக கட்டிப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆபத்து அவசரம் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினேங்க. ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினேன். ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பணம் அனுப்பினேன். அதெல்லாம் வந்து சரி, அதெல்லாம் இல்லாமல் கூட போட்டோம். அந்த சாமி மேலே சத்தியம் பண்ணிங்களா அதாவது கொடுங்கன்னா நாங்கள் சம்பாரித்து கொடுக்குறோம். சரி, இப்போ இருக்கிற பணத்தில் கொடுத்தா என்னன்னா, இதில் தொழில் அமைச்சு அந்த தொழிலில் சம்பாரித்து அப்புறம் நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் இல்லைன்னுலாம் சொல்லலை. சாமி மேலே சத்தியம் பண்ணிவிட்டு இல்லைன்னு சொன்னால் தான் சாமி தண்டிக்கும். அவங்க அந்த பொம்பளை க்ளீனாக சொல்லுது, ரொம்ப ரொம்ப அற்புதமாக சொல்லுது. சாமி மேலே சத்தியம் பண்ணிவிட்டு இல்லைன்னுலாம் நாங்கள் சொல்லவே இல்லை, நாங்கள் கண்டிப்பாக கொடுக்குறோம். இந்த பணத்தை வச்சு நாங்கள் ஒரு தொழில் ஆரம்பித்து அந்த தொழிலில் வர லாபத்தில் கண்டிப்பாக கொடுத்துட்றோம். உ உங்கள் பணத்தை வந்து சாமி மேலே சத்தியம் பண்ணிவிட்டு இல்லைன்னுலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். இல்லைன்னு சொன்னால் தான் சாமி அடிக்கும். நாங்கள் பணம் வந்து இதை இதை வச்சு தொழில் ஆரம்பித்து க அதை கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லுது. இது எந்த சாமியாவது ஒத்துக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதெல்லாம் ஒத்துக்கும், இல்லைன்னு சொன்னால் தான் தண்டிக்கும். அப்புறம் வந்து எனக்கு கோவம் வந்து அந்த வீட்டில் ஒரு பெரிய மனுஷன் இருக்குது, ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வயசு பொம்பளை ஒன்று. அது தாங்க இத்தனையும் கெஞ்சி வாங்கினதே அதுதான்.
அழுது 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 அப்படியே கரையை வச்சு வாங்கினதே அதுதான். அன்றைக்கி வந்து உக்காந்துருந்தது பாருங்கள், அமைதியாக இருக்குது. இதுக்கு வாய் வாய் பேச தெரியாது, காதும் கேட்காது, அது என்ன பண்ணும் அப்படிங்கிற அளவுக்கு அது உக்காந்துருக்குது. எதுவுமே என்னால் பண்ண முடியல. அப்புறம் கோவம் பயங்கரமாக வந்துட்டு, நீலாம் நல்லா இருப்பியா, இப்படியா ஒரு பொம்பளை இருப்பா, கெஞ்சி கூத்தாடி நீலாம் அன்றைக்கி விட்டுருந்தனா அழிச்சு சூறாவளி மாதிரி சொல்லட்டி அடிச்சு விட்டு போயிருக்கோம், இந்த அளவுக்கு காப்பாற்றி உன்னை கொண்டுட்டு வந்து விட்டா நீ இந்த அளவுக்கு பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் பேசினேன். உடனே அந்த பொம்பளை செல்லு எடுத்துகிட்டு வந்து நான் பேசுகிறதெல்லாம் படம் பிடிக்க ஆரம்பிச்சிது. எனக்கு ஒன்றுமே புரியல, இது என்னமோ படம், சரி புடி படம் தானே பிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல வந்ததெல்லாம் விட்டுட்டு போக மாட்டேன், நீ எல்லாம் நாசமாக போயிடுவ, குட்டிச்சவராக போயிடுவ, உன் பிள்ளைங்கள்லாம் விளங்காம தான் போகும், நீ எல்லாம் இப்படியா ஒரு பொம்பளை இருப்பா, ஆச்சரியமாக இருக்குது எனக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு நான் வந்துட்டேன். வந்துட்டு வீட்டில் வந்து நான் சாப்பிடக்கூட இல்லை. வந்து வீடு வந்து சேர்றோம், ஒரு வக்கீலோட அசிஸ்டண்ட்டுக்கிட்ட வந்து ஃபோன் வந்தது. என்னங்க கொஞ்ச நேரத்தில் போலீஸ் உங்களை அரெஸ்ட் பண்ண போகுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் சொல்கிறாரு, வீடியோ வந்துருந்ததுங்க, நீங்கள் பேசியிருந்தீங்க, நீங்கள் பேசுனதை வச்சு கந்து வட்டி கொடுமை பண்ணுறாங்க எங்களை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை வந்து கேட்டிருக்குது. நான் வந்து பால்டாயில் மருந்து மருந்து பூச்சி மருந்து வாயில் ஊற்றிக்கிட்டு நான் போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு கேஸ் கொடுக்குறேன், கேஸ் கொடுத்தா இது செல்லுமா, அரெஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். சரி உங்கள் வக்கீல் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். வக்கீல் வந்து இதை கொண்டு போய் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் ஆபத்து வரும், சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லாமே பேசியிருக்குது, நீங்கள் வந்து என் பணத்தை வந்து காலில் விழுந்து வாங்கியிருக்கிறீங்க, சாமி மேலே சத்தியம் பண்ணி வாங்கி சாப்பிட்ருக்கிறீங்க, கதறி கதறி அழுது வாங்கியிருக்கிறீங்க, பல லட்சங்கள் வாங்கி தின்னுட்டு இப்படிலாம் இல்லைன்னு சொல்கிறீங்க, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா, நாசமாக தான் போவீங்க, குட்டி செவராக தான் போயிருக்கீங்க, அந்த அளவுக்கு தான் நீங்கள் பேசியிருக்கிறீங்க. கந்து வட்டி கொடுமையில் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நான் போய் ஆள் கூப்பிட்டு வந்து இப்பயே பாரு ஒன்று இல்லைன்னு பண்ணுறேன், அடிச்சு கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க அப்படின்னா உங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. லாயர் வந்து எங்கள் லாயர் க்ளீனாக சொல்லிட்டாரு, இதை வந்து நீங்கள் எங்கேயும் காட்டிவிடாதீங்க, காட்டினீங்கன்னா நீங்கள் பணம் கட்டுற மாதிரி வந்துடும், பணம் வாங்கி தின்னுப்ட்டு இல்லைன்னு சொன்னால் பின்ன என்ன, வாழ்க வளமுடன், நீங்கள் நல்லா இருங்கன்னு நான் சொல்லுவாங்க, நாசமாக போங்க குடிச்சவராக போங்கன்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு போய் நான் மருந்து வாயில் ஊற்றிக்கிட்டு நான் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிறேன் அப்படின்னா செத்தா வேணா ஏதாவது காசாகும், ஏதாவது பண்ண முடியும். இது வந்து மரணம். நீங்கள் வாயில் ஊற்றிக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் படுத்தாலும் அந்த எதிர்கட்சி வக்கீல் வந்து நடிக்கிறாங்கன்னு சொல்லிவிடுவாங்க. நீங்கள் வேணால் ஒன்று பண்ணுங்கள், செத்துருங்க, அந்த பொம்பளைட்டு சொல்லிட்டாரு, நீங்கள் டெத் ஆகிட்டீங்கன்னா வேணால் இதை வச்சு கொஞ்சோண்டு ஏதாவது பண்ணலாம், அதுவும் ஒன்றும் பண்ண முடியாது, பணம் இல்லைன்னு சொல்ல முடியும், அவ்வளோதான். அதே சொல்லிட்டு போயிடுச்சு, நீ தின்னுபிட்டு நாசமாக போயிடும்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன விட்டுட்டு போங்களே, இந்த பணம் என்ன ஆள் கூட்டு வந்து வாங்குறேன்னு நான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசிஸ்டன்ட் சொன்னார். நீங்கள் நினச்சி பாருங்கள், ஆபத்து ஆபத்து ஆபத்துன்னு கதறி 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 அழுதாங்க. நான் வந்து சாதாரண அழுவாச்சின்லாம் இல்லை, இப்போ நினச்சா கூட எனக்கு இரக்கம் வருது, அப்படி அழுதாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ பட்டும் கூட இரக்கம் வருது, அந்த அளவுக்கு அவங்க அழுதாங்க. கதறி கதறி ஒரு பொம்பளை வந்து என் குடும்பமே அழியுது அப்படின்னு சொல்லிட்டு அழுவும் போது எப்படிங்க விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணினது. எங்கள் வீட்டுக்காரர் இப்போ கூட சிரிச்சிட்டு சொல்லுவார், கொஞ்சோண்டு வார்த்தையை விட்டுருந்த அப்படின்னா இப்போ ஒன்று ஜெயிலில் ஒன்று ரெண்டு மூணு நாள்னு கம்பி தான் எண்ணணும், கந்து வட்டி கொடுமையில் உன்னை பிடிச்சி உள்ளே வேற வைக்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பார்.
இவ்வளோ தூரம் எல்லாம் நகையை வச்சு பணத்தை வச்சு ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கி இவ்வளோ தூரம் காப்பாற்றி அந்த குடும்பத்தை கொண்டுட்டு வந்து விட்டதுக்கு அவங்க பாருங்கள், பிடிச்சி போலீஸில் கொடுக்கறதுக்கு என்ன என்ன யோ என்ன இது செல்லுமா இந்த ஆதாரம் அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு போய் எவிடன்ஸ், இந்த எவிடன்ஸு செல்லுமா அப்படின்னு சொல்லி பார்த்துருக்குறாங்க. இது வந்து உங்களுக்கே ஆபத்தாக முடிஞ்சிடும், பணம் கட்டுற மாதிரி வந்துடும், இது எங்கேயுமே காமிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இது இந்த இந்த வீடியோ அவங்க கைக்கு போச்சுனாவே வந்து உங்களுக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஒரு சட்டத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா என்னை பிடிச்சி உள்ளே வச்சுருப்பாங்க. ஒரு குடும்பத்தை காப்பாற்றினதுக்கு, ஒரு குடும்பத்துக்கு பணம் கொடுத்த உதவி பண்ணினதுக்கு, ஒரு குடும்பத்துக்கு வயிற்றுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொல்லிட்டு அழுதவங்களுக்கு கஷ்டப்படுறாங்களே, கொஞ்சம் கை கொடுத்தோம்னா மேலே எந்திரிச்சுக்குவாங்க, அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துக்குவாங்க, சின்ன பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க படிப்பெல்லாம் வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சது தப்பா சொல்லுங்கள்? பணம் வாங்குறவங்க எல் இன்றைக்கி வந்து கந்து கட் கந்து வட்டி கொடுமையில் வந்து நிறையா பேர் செத்துடுறாங்க, இல்லைன்னு சொல்லலை, இல்லைன்னு நிச்சயமாக சொல்லலை. ஆனால் இன்னொரு பிரச்சனை இருக்குது. அவங்க இவங்க செத்துட்டாங்க, பல பேர்கிட்ட வாங்கினது தெரியாமல் தான் ஒருத்தர் கொடுக்குறாங்க. இவங்க வந்து நூறு பேர்கிட்ட வாங்கியிருப்பாங்கன்னு தெரிஞ்சால் நூற்றி ஒன்றாவதாக யாருமே கொடுக்க மாட்டாங்க. பத்து பேர்த்துக்கிட்ட ஒருத்தன் கடன் வாங்கிட்டான் அப்படின்னா பதினொன்றாவதாக யாருமே கொடுக்க மாட்டாங்க, தெரியாமல் தான் கொடுத்துட்றாங்க. பணம் வந்துருங்கிற நம்பிக்கையில் தான் ஒவ்வொருத்தரும் கொடுத்துட்றாங்க. போய் வீடு வீடாக கதவு தட்டி யாருமே இந்தாங்க என் பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வட்டி கொடுங்கன்னு யாரும் கொடுக்கறதில்ல. இந்த மாதிரி எனக்கு ஒரு ஆபத்து கஷ்டம் அப்படின்னு சொல்லி அழுது காலை பிடிச்சி தான் வாங்குறாங்க. ஆனால் பணம் கட்டும் போது பல பேர்த்துக்கிட்ட வாங்கி கட்ட முடியல அப்படின்னா அவங்க வந்து இப்போ வேறு மாதிரி கந்து வட்டி கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சில சமயங்களில் சட்டத்துக்கு உட்பட்டோ சட்டத்துக்கு அப்பாற்பட்டோ இது வந்து நன்மையாவோ தீமையாவோ இருக்கலாம். ஆனால் பணம் கொடுத்தவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது. அவங்க எல்லாருமே வட்டி வரும் அப்படின்னு பெருசாக ஆசைப்பட்டு கொடுக்கல. ஒரு ஆபத்து அவசரம் சரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க. வாங்கிட்டு போனவங்க செத்து போயிட்டாங்க அப்படின்னா இவங்களை காப்பாற்றுறதுக்கு இன்னொரு கடவுள் தான் வரணும். இந்த ஒரு சைடும் நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும். கந்து வட்டி கொடுமை கந்து வட்டி கொடுமைன்னா கந்து வட்டி எங்கள் ஊர்லேயும் கந்து வட்டியெல்லாம் வெளியிலேருந்து வந்து பண்ணுறவங்க புல்லட் வண்டியில் தான் அவங்க வருவாங்க. நோட்டு கொண்டுட்டு க்ளீனாக வருவாங்க. அவங்க வரும்போதே எங்கள் காட்டில் வேலை செய்கிறவங்களாம் அடுத்த செகண்டு வண்டி சத்தம் கேட்கும் போதே அவங்க பணத்தை கையில் எடுக்கிறாங்க. ஆனால் எங்ககிட்ட வாங்கினா பார்க்கலாம் அப்புறம் என்ன அப்போ என்ன பண்ணுங்கிற அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்டலாம் அப்படி சொல்ல முடியாது. அவங்கக்கிட்டலாம் வீடியோ எடுத்து நான் படம் பிடிக்கிறேன் நீ பேசுகிறதெல்லாம் அப்படின்னு சொன்னாலாம் அடித்து பல்லக்கெல்லாம் பேத்துருவாங்க. அதுக்கு மேலே சட்டம் பேசினா அன்றைக்கி நைட்டு வரைக்கும் மட்டும்தான் பணம் வாங்குறவங்க உயிரோடு இருப்பாங்க. காலையெல்லாம் தூக்கில் தான் தொங்கணும். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு பண்ணினா தான் பணம் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி மக்களும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த பணம் ஒரு சொந்த பந்தம்னா ஒரு பணம் சப்போர்ட் ரொம்ப கதறி அழுகுறாங்கன்னு சொல்லி பணம் சப்போர்ட் பண்ணுறது தப்பா? ஒரு வயசான அம்மா கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி மேலே சத்தியம் பண்ணுதுன்னு சொன்னால் நீங்கள் செய்ய மாட்டீங்களா?
அல்லது ஒரு பொம்பளை புள்ள மேலே சத்தியம் பண்ணுது, புருஷன் மேலே சத்தியம் பண்ணுது, திருப்பதி ஏழுமலையா மேலே சத்தியம் பண்ணுது, உங்களை விட்டா எனக்கு யாருமே கதி இல்லைன்னு சொல்லி அழுவுது, சூறாவளியில் சொல்லிட்டு நிற்கிதுங்கும் போது உதவி பண்ண மாட்டீங்களா? அப்படி உதவி பண்ணால் அவங்களை போலீஸில் பிடிச்சி கொடுப்பாங்களா? அதனால் இந்த பதிவு வந்து என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். குடும்ப தலைவிகள் எதுக்காகவும் யாருக்காகவும் சொந்த பந்தம் தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு பண உதவி பண்ணவே பண்ணாதீங்க. அவங்க எவ்வளோ கஷ்டம்தாலும் கந்து வட்டிக்காரங்கிட்ட மாட்டி வாங்கிக்குவாங்க. அவங்க திட்டுனா நல்லா வாங்கிக்குவாங்க. கந்து வட்டிக்காரங்க திட்டினாலாம் திட்டினாலாம் இல்லை, செருப்பில் அடித்தாலும் வாங்கிக்குவாங்க, கண்ண கண்ணமாக அப்பனாலும் வாங்கிக்குவாங்க. ஆனால் நீங்கள் போய் நீலாம் ஒரு மனுஷனான்னு சொல்லிவிட்டா அடுத்த நிமிஷம் செல் எடுத்து படம் பிடிக்கிறாங்க. உண்மையிலேயே சொல்கிறேங்க, அந்த பொம்பளை செல் எடுத்து படம் பிடிச்சது, அது போய் நான் மருந்து குடிச்சுட்டு த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டு வாக்கு மூலம் கொடுத்தா அரெஸ்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டிருக்குது. தேவை தான் எனக்கு வந்து, இதுவும் தேவை, இன்னமும் தேவை, இதெல்லாம் பத்தாது, இன்னும் நிறையா வந்து இன்னும் நிறையா இருந்தால் தான் பத்தும்னு நினைக்கிறேன் எனக்கே. ஏன்னா கஷ்டம்னு சொல்லிட்டு அழுகுறவங்க அத்தனை பேரும் உண்மையில் அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு யாருமே நினச்சிட வேண்டாம். கஷ்டம்னு சொல்லிட்டு அழுகுறவங்க யாருமே எல்லாருமே மேக்ஸிமம் தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் நடிக்கிறாங்க. ரெண்டே ரெண்டு பர்சன்ட் பேர் தான் உண்மையாக இருக்கிறாங்க. அவங்கள கடவுள் எப்படியாவது காப்பாற்றிடுவார். அதனால் நீங்கள் யார் வந்து அழுதாலும் யார் என்ன பண்ணாலும் சொந்த பந்தத்துக்கு மத்தியில் பணம் நகை எந்த விதமான சப்போர்ட்டும் பண்ணாதீங்க. அவங்க முடிஞ்சால் பொழைச்சிக்குவாங்க, முடியலன்னா செத்துக்குவாங்க. நீங்கள் பணம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பணம் கொடுத்தவங்களையும் சேர்த்து சாவடிச்சுட்டு தான் அவங்க சாவுவாங்க. ஏன்னா அவங்க எங்கேயாவது வாங்கி எப்படியாவது அவங்க பிரச்சனையை சால்வ் பண்ணிக்குவாங்க. நாம் இருக்கிறத கொடுத்துட்டு கடைசியாக இப்போ இப்போ சில லட்சங்கள் போயிடுச்சுங்க என்னதெல்லாம். ஆனால் இப்போ கூட என் வீட்டுக்காரர்கிட்ட பணம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் உட்காந்தேன்னா அவர் சொல்லுவார், பணம் கூட போயிட்டு போகுது சாமி, நீ இப்போ ஜெயிலுக்கு போகாமல் இருக்கிறியா, அது வரைக்கும் எனக்கு பெரிய சந்தோஷம். ஏதாவது அன்றைக்கி வார்த்தையை விட்டுட்டு வந்திருந்த அப்படின்னா ஜெயிலில் இந்த உன்னை வெளியில் கொண்டுட்டு வந்து இந்த ஜெயிலுக்கு போயிட்டு வந்துச்சாங்கிற அவமானத்தை சமாளித்து நான் எத்தனையை சமாளித்து நான் வாழ முடியும். நம் உதவி பண்ணினதுக்கு பெரிய நல்லா வச்சு செஞ்சிட்டாங்க, நல்லா வச்சு செஞ்சிட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி பணம் கேட்க வந்தவுடனே செல் எடுக்க வ வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வந்து இந்த அளவுக்கு. ஆனால் நான் அந்த வக்கீல் கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாரு. சும்மா வந்து என் பணத்தை வாங்கி தின்னுட்டு இல்லைன்னு சொல்கிறீங்க, சாமி மேலே சத்தியம் பண்ணீங்க, நாசமாக போவீங்க, குடிசேவராக போவீங்கன்னு சொன்னதுக்கெல்லாம் கேஸ் போட முடியாதுங்க. இது ஜட்ஜி எடுத்து இந்த வீடியோ ஆதாரத்தை மட்டும் பார்த்தாருன்னா அடுத்த நிமிஷம் நீங்கள் பணம் கட்டினா தான் நீங்கள் ஜெயிலேருந்து வெளியில் வர முடியும், அந்தளவுக்கு பண்ணிடுவார். எந்த ஜட்ஜிங்க இன்றைக்கி வந்து இதை பார்த்துட்டு ஒருத்தர் வந்து பணம் கந்துவட்டி கொடுமைன்னு இதை எப்படிங்க கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். கந்துவட்டி கொடுமைன்னா எப்படி இருக்கும் தெரியுமா, இப்படி தான் பேசுவாங்களா, அதான் சரி பணம் தி தின்னுட்டு போங்க, நாசமாக போங்கன்னு விட்டு போயிடுச்சு இல்லை விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த லாயர் சொன்னதுனால இவங்க வந்து சரி போலீஸில் போனால் இது செல்லாது, இதெல்லாம் தூக்கிட்டு திரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையாகி போயிடும், எதிர்கட்சியில் மட்டும் என்ன வக்கீல் என்ன செவிட்டு வக்கீலாக உட்காந்துருக்குறான், இதை வச்சு என்னென்ன ஜோட ஜோடான் பண்ணிவிடுவான் தெரியுமா, அது வந்து அளவு சொல்லாத லட்சங்கள் மட்டும் சொல்லியிருக்குது, அவன் எத்தனை லட்சம் கணக்கு பண்ணுறானோ ஃபிக்ஸ் பண்ணுறானோ அத்தனை லட்சம் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அதனால் அதுக்கு பயந்துட்டு போலீஸுக்கு போகாமல் என்னை விட்டு வச்சுருக்கிறாங்க. நான் உங்ககிட்ட உட்காந்து வீடியோ போட்டுட்ருக்கிறேன். இதெல்லாம் நடந்து ஒரு ரெண்டு மாதம் இருக்கும், ரெண்டு மாதம் இருக்கும். அதனால் உங்கள்கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, யார் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, குடும்ப பெண்கள் பண உதவி கொடுத்து மாட்டிக்காதீங்க. கடைசியாக உங்களை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. வார்த்தை வந்து எங்கேயாவது பணம் கொடுத்தனா சரி பணம் போனால் போயிட்டு போகுதுன்னு இனிமேல் விட்டுருங்க. வார்த்தை தடிமனாக யூஸ் பண்ணிங்கன்னா அதையும் படம் பிடிச்சி கந்துவட்டி கொடுமைன்னு சொல்லிட்டு வருவாங்க. நம்ம கந்துவட்டியாக பண்ணுறோம், நாம் என்ன இருக்கிற நகையெல்லாம் வச்சு கொடுத்தா நாம் என்ன பண்ணுறோம், அதெல்லாம் போலீஸ் எடுத்துக்க மாட்டாங்க. நான் சொன்ன மாதிரி நீ செத்தா வேணா இது கேஸ் எடுக்கலாம், அப்பயும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, எவ்வளோ கஷ்டத்தையும் யாருமே தாங்குவாங்க. ஆனால் நாம் உதவி பண்ணாதான் அவங்க நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பண்ணவே பண்ணாதீங்க. நாம் உதவி பண்ணால் அந்த பிள்ளைங்க சொந்தக்கார பிள்ளைங்க சொந் படி நீங்கள் வந்து பணம் இருக்குதா திருப்பதி கோயில் உண்டியலில் போடுங்க, பழனிமலை உண்டியலில் போடுங்க, பக்கத்தில் ஏதாவது கோயில் இருக்குதா அங்கேயும் ஒரு உண்டியல் இருக்கும் போட்டுருங்க. இப்போ பிள்ளைங்க வந்து நாசமாக போகுதுங்க படிக்கலை அப்படின்னா, எத்தனையோ குழந்தைங்க நாசமாக போகுதுங்க படிக்கலை. அந்த குழந்தைங்கள ஒன்றை தத்து எடுத்து அந்த ப படிப்பு செலவை ஏற்றுக்காங்க. அனாதை இல்லங்களுக்கு பணம் கொடுங்க. ரோட்டோரம் படுத்திருக்கிறவங்களுக்கு ஏதாவது சாப்பாட்டுக்கு உதவி பண்ணுங்கள். பொட்டிக்கடைக்காரங்களுக்கு ஏதாவது சாப்பாட்டுக்கு உதவி பண்ணுங்கள், ஏதாவது செய்யுங்க. ஆனால் சொந்த பந்தத்துக்கு மட்டும் தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க, தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. ஒரு சொந்த பந்தத்தில் பணம் விழுந்துருச்சு, எடுக்கிறதுக்கே வந்து ஆளுக்கு நூறுரூவா போட்டால் தான் எடுக்க முடியும், இல்லைன்னா பணமே எடுக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் இருந்ததை ஒன்று நான் எடுக்கிறதுக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணேன். கடைசியாக அவங்க அவங்க என்ன சொன்னாங்க தெரியுங்களா? நீ கம்முன்னு இருந்திருந்தீங்கன்னா ஆளுக்கு கொஞ்சம் பணம் போட்டு கூட எடுத்திருப்பாங்க, இல்லைனா யாராவது ஒருத்தர் கருணைப்பட்டு எடுத்திருப்பாங்க. நீ பணம் கொடுக்காம இருந்திருந்தீங்கன்னா அப்படி நடந்திருக்கும். கரெக்டு தான், இல்லைன்னுலாம் நான் சொல்லலை. ஆமாம், ஏன்னா பணம் எடு பணம் எடுக்கிறதுக்கு காசு இல்லையான்னு சொன்னால் ஆளுக்கு நூறு போட்டு கண்டிப்பாக எடுத்துருவாங்க. அந்த இடத்துல மரியாதையாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாம் காசு கொடுத்தா தப்பு நம்மளுது தான். ஒத்துக்கிறேன், நான் பணம் இழந்துட்டேன் ஒத்துக்கிறேன், அது வந்து கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய அமௌண்ட்டாக போயிடுச்சு. ஆனால் தயவு செஞ்சு பெண்கள் மாட்டிக்காதீங்க, சமாளிக்க முடியாது, நிச்சயமாக சமாளிக்க முடியாது. அதனால் வர பிரச்சனையும் சமாளிக்க முடியாது. யாருக்கும் பண உதவி எதுக்காகவும் செய்யாதீங்க. அவங்க வேணுன்னா உயிரோடு இருந்துக்குவாங்க, இல்லைன்னா செத்துக்குவாங்க. நீங்கள் போய் உதவி பண்ணிங்கன்னா அந்த கிணத்துல விழுந்தவங்கலாம் எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் யாராவது போய் கிணத்துல விழுந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தெரியாமலாம் இப்போ நிறையா தண்ணி தான் கிணத்து கிணறு கிணறு கிடக்குது இல்லை, தெரியாமல் விழுந்துட்டா கூட போனோடனே குதிக்க மாட்டாங்க. ஏன்னா பிடிச்சவங்க அந்த வெறியில் உயிர் பயத்தில் நம்மளையும் சேர்த்து உள்ள இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கடனில் இருக்கிறவங்களும் தண்ணியில் விழுந்தவங்களும் ஒன்று தான். நீங்கள் கடன் கொடுத்த உதவி பண்ணணுன்னு போனீங்கன்னா உங்களையும் சேர்த்து இழுத்துட்டு போயிடுவாங்க. சாகணும்னு ஆசைப்பட்டால் மட்டும் கடன் வாங்கிட்டு ஊரை சுற்றி கடன் வாங்கி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். இல்லைன்னா சொந்த பந்தத்துக்கு உதவி சோ பண உதவி பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ வந்து வச்சுக்கிட்டே பணம் வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொன்னவங்களாம் இன்றைக்கி வந்து நல்லவங்களாயிட்டாங்க. பணம் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்தவங்க கெட்டவங்களாயிட்டாங்க. தப்பு தான்.
ஆனால் ஒன்று நம்பிக்கை இருக்குது, கடவுள் வந்து ரொம்ப மோசமானவர். இந்த மாதிரி மனுஷருங்களை வாழவே விட மாட்டார். வாழ விடலனாலும் போன பணம் போனது தான். கடவுளை சாட்சியாக வச்சு கொடுத்தா மட்டும் என்ன வந்து இந்த என்னை என்னை சாட்சியாக வச்சு ஜாமீன் பட்டு நான் வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டேன், உனக்கு பணம் வாங்கி கொடுத்துறேன்னு ஏழுமலையான் வரப்போகிறாரா என்ன? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. போன பணம் போனது தான். தண்டனை கொடுப்பாரு, வாங்கி தின்னுட்டு என் மேலே சத்தியம் பண்ணிட்டு வாங்கி தின்னுட்டு இல்லைன்னு சொல்கிறியான்னு எகிருவார் அங்கே போய். அவ்வளோதான் நடக்கும். ஓகே, பரவாயில்ல, தாங்குற அளவுக்கு இருக்கும்போது காப்பாற்றினதுக்கு அவருக்கு ஒரு நன்றி. இந்த உலகத்தை புரிய வைக்கிறதுக்கு பெண்கள் அழுவுற அத்தனை அழுவாச்சும் பொய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொம்பளை நிரூபிச்சுட்டு போயிருக்கிறா. இனிமேல் யார் அழுதாலுமே எனக்கு இது பொய்யா உண்மையாங்கிற சந்தேகம் வந்துடும். பெண்கள் மேக்சிமம் எங்கள் ஊர்லெல்லாம் பெண்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. ஆம்பளைங்க சொன்னால் பணம் கொடுக்க மாட்டாங்க. பொம்பளைங்க வந்து கேட்டால் சின்ன சின்ன வேலை செஞ்சு பொழைக்கிற கூலிக்காரங்களிருந்து மிகப்பெரிய பணக்காரர் வரைக்கும் அந்த வீட்டு பொம்பளைங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா மாற்ற மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்கள் ஊரில் இருக்கும். இல்லை அந்த பொம்பளை வந்து கேட்டு போச்சு, அவனா வந்து கேட்டு போனான், இல்லை இல்லை அவன் பொண்டாட்டி வந்துச்சு அப்படின்னா அவன் பொண்டாட்டி வந்துச்சா சரி சரி அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு பெண்கள் வாங்கினா அப்படியே அப்படி கட்டுவாங்க, இல்லைன்னா அதுக்குரிய ஒரு காரணம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பொம்பளையை நான் பார்த்ததில்ல. இந்த மாதிரி பொம்பளையை யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த இந்த பதிவு பாட்டவங்க அத்தனை பேரும் அப்படி யாராவது ஒரு பொம்பளைங்க இருக்கிறாங்களா அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா கூட அந்த மாதிரி பொம்பளைங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா காலில் விழுந்தவங்களோட காலில் வாரி விடுறது, வரம் கொடுத்தவங்க தலையிலேயே கை வைக்கிறதெல்லாம் எப்படிங்கிறது இப்போ தான் நானே புரிஞ்சுக்கிட்டேன். பிடிச்சவங்க மட்டும் பாருங்கள், இல்லைன்னா விட்ருங்க.